திகில் கதைகளின் பாணியில லக்ஷ ரொம்பவும் பிரபலமானவர் சீன எழுத்தாளர். ரொம்ப நாளாவே அவருக்கு தன்னோட கதைகள்ல எழுதுறதுக்கு புது உத்வேகம் கிடைக்கவே இல்லை. லக்ஷ தன்னோட எடிட்டர் மனிஷ் கிட்ட இந்த விஷயத்துக்கான தீர்வை கேட்டாரு.
இங்கே பாரு மனிஷ், நம்ம கதைக்காக எதுவுமே புதுசாக தோணவே மாட்டேங்குது. எனக்கு எப்படி தோணுதுன்னா, எனக்கு ஒரு புது இன்ஸ்பிரேஷன் வேணும். அதான் புதுசாக ஏதாவது பேய் இருக்கிற இடத்துக்கு போகலாமான்னு யோசிக்கிறேன். ம், நீங்கள் எந்த இடத்துக்கு போக யோசிக்கிறீங்க?
நீங்க சொன்னீங்கன்னா நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
எந்த மாதிரி இடம்?
நீங்க கால்வான் காட்டை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் அந்த காட்டை பத்தி ஏதாவது ஒரு வதந்தி வந்துகிட்டே இருக்கு. அடிக்கடி யாராவது அங்கே காணாம போயிடுறாங்க. அவங்கள பத்தி பேரோ தகவலோ எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அந்த காடை ஹாண்டட் ஜோன்னு சொல்றாங்க.
எனக்கு பயமாக இருக்குது. ஒருவேளை நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா? அட, இதெல்லாம் வெறும் கதை தான்டா. நீ கவலைப்படாத நிர்மல். நான் என்னோட அசிஸ்டன்ட் ரைட்டரை கவனமாக பார்த்துக்குவேன்ல. இதனால நீயும் சில விஷயங்களை கற்றுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா சரி, நம்ம எல்லாரும் நாளைக்கு காலைல கால்வன் காட்டுக்கு போகலாம்.
ராத்திரி ஆயிடுச்சு.
எவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இங்கே காத்தடிக்கிற சத்தம் கூட பயங்கரமாக கேட்குது. இங்கே வந்து நம்ம நல்ல வேலை தான் பண்ணியிருக்கோம். சரி, இன்னும் கொஞ்சம் பயம் அதிகமாச்சுன்னா நான் ஒட்டுமொத்த கதையும் எழுதிடுவேன். ஆ ஆ ரைட்டு சார், இப்போ போய் நம்ம கொஞ்ச நேரம் தூங்கலாமே. நீங்களாம் தூங்குங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரம் இந்த பயங்கரமான சத்தத்தை கேட்டுட்டு வரேன்.
ராத்திரி இன்னும் இருண்டுகிட்டே போச்சு. எல்லாரும் போய் தூங்கிட்டாங்க. அப்புறம் லக்ஷ பயத்தோட உத்வேகத்தோட தன்னோட புத்தகத்துல ஏதோ எழுத ஆரம்பிச்சான். அப்பதான் திடீர்னு ஏதோ புயல் காத்துனால மரங்கள் அசைற மாதிரி ஏதோ ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சது.
மனிஷ், எழுந்துரு மனிஷ். மனிஷ், இங்கே என்ன நடக்குது? இது என்ன சத்தம்? எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
இந்த சத்தம் எப்படி திடீர்னு நின்னுடுச்சு?
அது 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 ஒருவேளை நம்ம வெளியே போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். தேவையில்லாமல் முட்டாள்தனமாலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. நம்ம காலையில் விடிஞ்சதுக்கப்புறமா வெளியே போய்க்கலாம்.
யாராலையும் ஒரு நொடி கூட தூங்க முடியல. அப்புறம் கொஞ்ச நேரத்துல சூரியனோட முதல் ஒளி பட்டுச்சு. எல்லாரும் ரொம்ப தைரியத்தோட டென்ட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அவங்க பார்த்தபோது எந்த மரம் டென்ட்டுக்கு பின்னாடி இருந்ததோ அந்த மரம் டென்ட்டுக்கு முன்னாடி வந்திருந்தது. இதை பார்த்ததும் லக்ஷோட முகத்துல ஒரு சிரிப்பு ஏற்பட்டுச்சு.
இங்க இங்க என்ன நடக்குது?
இந்த இந்த மரம் எப்படி அதோட இடத்துல இருந்து மாறி நிற்குது?
நீ எதுக்காக இப்படி சிரிக்கிற லக்ஷ்?
நான் இந்த மாதிரி ஏதாவது இன்ஸ்பிரேஷன் கிடைக்குமான்னு தானே இங்கே வந்திருக்கேன். இந்த பயம், இந்த பிரம்ம, உண்மைக்கும் பொய்க்கும் நடுவில் இருக்கிற வித்தியாசம், இதெல்லாம் பயங்கரமாக இருக்கு. இந்த மாதிரி ஒரு இடத்த தேடி தானே நம்ம எல்லாரும் இங்கே வந்தோம். நான் இப்போ போய் கொஞ்சம் எழுத போகிறேன். நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு என்ன டிஸ்டர்ப்லாம் பண்ணாதீங்க. நீ நீ என்ன இப்படி சைக்கோ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நாங்கள் இங்கே பயந்து போயிருக்கோம், நீ என்னடானா? சி, உன்கிட்ட இதை பற்றியெல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லை. நாங்கள் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இன்றைக்கே கிளம்ப போகிறோம். இப்போவே கிளம்ப போகிறோம். இல்லை, இன்றைக்கும் நீங்கள் என் கூட தான் இருந்தாகணும். என்னோட கதைக்காக இப்படிப்பட்ட ஒரு இடம் மறுபடியும் எனக்கு கிடைக்காதே. என்னால் இங்கே இருக்க முடியாது. நீங்கள் இந்த பைத்தியக்கார ரைட்டர்ஸ் கூட இருக்கணும்னா இருந்துக்கோங்க. என்னோட உனக்கு வயசு அதிகம் நிர்மல், ஆனால் நீ என்னோட அசிஸ்டண்ட்டாக இருக்க. வாழ்க்கையில் உனக்கு கொஞ்சமாவது பேர் சம்பாதிக்கணும்னா அப்போ இங்கேயே இரு. அப்புறம் மனிஷ், உனக்கும் நல்லா தெரியும், ஒருவேளை அடுத்த கதை கரெக்டான டைமுக்குள்ளே போய் சேரலன்னா உன்னோட நிலைமை என்னாகும்? அதனால் எந்த கேள்வியும் கேட்காம இன்னைக்கு ஒரு நைட் ஃபுல்லாக என் கூடவே இருங்க. சரி, நீ சொல்கிற மாதிரியே செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும்தான். அதுக்கப்புறம் நீ என்னை வேலையை விட்டு தூக்குவேன்னு சொன்னாலும் என்னால் இங்கே இருக்க முடியாது.
லக்ஷ தன்னோட புத்தகத்தை திறந்து ரொம்ப சுறுசுறுப்பா ரொம்ப வேகமா எழுத ஆரம்பிச்சான். மனிஷ், நிர்மல், அப்புறம் வன்ஷிகா இப்பவும் இந்த சம்பவத்தை அவங்களால புரிஞ்சுக்க முடியல. அப்புறம் லக்ஷோட வித்தியாசமான நடவடிக்கைகளை பார்த்து அவங்களோட பயம் இன்னும் அதிகமாயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு.
எனக்கு இங்கே பயமாக இருக்கு. இப்போ ராத்திரியும் ஆயிடுச்சு. ஒருவேளை நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
இன்னைக்கு ராத்திரியை மட்டும் எப்படியாவது கடந்துடணும்.
நீ அழாத வன்ஷிகா, நாங்கள் தான் உன் கூட இருக்கோம்ல. நம்ம எல்லாரும் ஒன்றா இந்த டென்ட்டுக்குள்ளவே இருக்கலாம். இந்த காடு ரொம்ப ரகசியமாக பயங்கரமாக இருக்குல்ல. சுத்தமாக காற்றும் வரல. அப்புறம் ஒரு மிருகத்தை கூட பார்க்கவே முடியலை. நேற்று ராத்திரியிலேருந்து நம்ம வெளியவே போகலை. இருந்தாலும் எவ்வளோ பயமாக இருக்குல்ல. ஒருவேளை நான் வெளியே போயிட்டு வந்தேன்னா அப்புறம் பயம் ரொம்ப அதிகமாக இருக்கும்ல. நீ இப்போவும் இதே மாதிரி தான் பேசிக்கிட்டே இருப்பியா லக்ஷ்? எங்களால் எங்கேயும் வர முடியாது. நாங்கள் இங்கே தான் இருப்போம். அப்போ இங்கேயே இருங்க. எப்படியா இருந்தாலும் நான் தனியாக தான் போக விரும்புகிறேன். இந்த அற்புதமான ஃபீலிங்கை நம்மளோட லைஃப்பில் மறுபடியும் கொண்டு வர முடியுமான்னு தெரியலையே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த மரம் வேற மாறி இருந்துச்சுல்ல, அது எல்லாமே நம்மளோட பிரம்ம தான்.
மனிஷ், ப்ளீஸ் இவனை தடுத்து நிறுத்துங்க. லக்ஷ காட்டுல கொஞ்ச தூரம் புறப்பட்டு போனான். அவனோட முகத்துல பயம் நிச்சயமா இருந்தது. ஆனா ஒரு சிரிப்பும் இருந்தது. ஏதோ அவனுடைய கதைக்கான ஒரு சுவாரஸ்யம் கிடைச்ச மாதிரி இருந்தது.
இங்கே யாருமே இல்லையே. நம்ம நடந்து வந்து ஒரு மணி நேரம் ஆகுது. ஆனால் இங்கே லைட்டாக தான் காத்தடிக்குது. இன்னொரு விஷயம், இங்கே ஒரு கிளை கூட அசையவே இல்லை.
யாரு அங்கே யார் இருக்கா? உஃப், யாருமே இல்லை. வெறும் சத்தம் மட்டும்தான் கேட்டிருக்கு.
லக்ஷா அப்பதான் நிம்மதியா மூச்சு விட்டான். அப்பதான் மனிஷ் கத்துற சத்தம் அவன் காதுல விழுந்தது. லக்ஷா டென்ட்டை நோக்கி ரொம்ப வேகமா ஓடினான். லக்ஷா அங்க நடந்த பயங்கரமான நிகழ்ச்சியை பார்த்து பயந்து போய் அதிர்ந்து நின்னான். தனக்கு முன்னாடி மனிஷ் இந்த நிலைமையில செத்து கடந்ததை பார்த்த உடனே லக்ஷ அங்கிருந்து பயந்து போய் ஓட ஆரம்பிச்சான். அப்புறம் ஒரு இடத்துல, அந்த இடத்துல எந்த மரங்களும் கண்ணுக்கு தெரியல. அந்த இடத்துக்கு வந்து அவன் நின்னான். அப்புறம் தன்னோட மூச்சை அவன் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சான்.
என்னவா இருக்கும் அது? என்னவா இருக்கும்? நான் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு ராட்சசனை பார்த்ததே இல்லையே. அப்புறம் வன்ஷிகா, நிர்மல் அவங்க ரெண்டு பேரும் ஆளையே காணுமே.
லக்ஷ தன்னோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டான். அப்புறம் அவனோட முகத்துல அதே மாதிரி ஒரு புன்னகை ஏற்பட்டுச்சு. அப்புறம் அவன் தன்னோட புத்தகத்தை திறந்து சிகப்பு பேனாவில் ரொம்ப வேகமாக எழுத ஆரம்பிச்சான்.
மனிஷ், உன்னோட உயிர் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை தான். ஆனால் நீ இறந்ததால எனக்கு ஒரு புது சாப்டரே கிடைச்சிடுச்சே. இந்த கதையில் உனக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அதுக்காக உனக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
லக்ஷ தன்னோட கதையில மெய் மறந்து போயிருந்தான். அப்பதான் அவனுக்கு திடீர்னு ஒரு குரல் கேட்டுச்சு.
என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. நான் உனக்கு இன்னும் இன்னும் நிறைய பலி தரேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க இங்கே தான் இருக்காங்க. நீ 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 அவங்களையும் தாராளமாக கொன்னுடலாம். அப்புறம் என்னோட கதைக்காக எனக்கு சில கேரக்டர்ஸும் கிடைக்கும்ல. அது மட்டும் இல்லை, என்னோட இந்த புக்கை படிச்சுட்டு நிறைய பேர் இந்த காட்டுக்கு வருவாங்க. அதனால உனக்கு இன்னும் நிறைய பலிகள் கிடைக்கும். இது கரெக்டாக இருக்கும்ல?
மரம் தன்னை நோக்கி நெருங்கி வரதை பார்த்துட்டு தன்னோட கண்களை அவன் மூடிக்கிட்டான். அவன் தன்னுடைய கண்களை திறந்ததும் அந்த மரம் அங்கே இருந்து போயிடுச்சு.
நிர்மலும் வன்ஷிகாவும் எப்படியோ அந்த டென்ட்டை விட்டு ஓடிட்டாங்க. அவங்க எப்படியோ தான் இளைப்பாறதுக்காக ஒரு இடத்துல வந்து நின்னாங்க.
மனிஷ் இருந்ததால தான் நம்ம ரெண்டு பேரும் நம்ம உயிரை காப்பாத்திக்க சான்ஸ் கிடைச்சது வன்ஷிகா. இப்போ நீ கொஞ்சம் நல்லா மூச்சு வாங்கிக்கோ. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நம்ம இங்கேருந்து ஓடி போயிடலாம். மனிஷ் நமக்கு சான்ஸ் கொடுத்துருக்கான். நம்ம இந்த மாதிரி டைம் இங்கே வேஸ்ட் பண்ணவே கூடாது.
இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னே தெரியல. இப்படி ஒரு பயங்கரமான ராட்சசன், இது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தா இங்க வர்றதுக்கான யோசனையை நான் நிச்சயமா சொல்லியிருக்கவே மாட்டேன். அப்புறம் லக்ஷ லக்ஷ இந்த காட்டுல எப்படி தனியா இருப்பான் பாவம்.
தெரியலையே, நம்ம அவனுக்கு நிறைய புரிய வச்சோம். ஆனால் அவனோட புக்கை எழுதுறதுக்காக அவன் நம்ம எல்லாரையும் பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டான்.
அப்பதான் அவங்களுக்கு திடீர்னு புதர்கள் அசைகிற சத்தம் கேட்டுச்சு.
யாரு அங்க? யாரு? அட நான் தான் நான் நான் தான் நான் தான்.
லக்ஷ, நீ உயிரோட தான் இருக்கியா? அந்த கடவுளுக்கு கோடான கோடி நன்றிகள்.
ஆனால் நீ எங்களை எப்படி கண்டுபிடிச்ச? நான் உடஞ்சி போன அந்த டென்ட்டை பார்த்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் உங்கள் ரெண்டு பேரையும் தேடினேன். அப்புறம் இந்த பக்கம் ஓடி வந்து உங்கள் ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிட்டேன். மனிஷ் எங்க?
மனிஷ் இப்ப உயிரோட இல்ல. அந்த ராட்சசன் அவனை கொன்னுட்டான்.
அவன் எங்கள் ரெண்டு பேரையும் தப்பிக்க விடுறதுக்காக அவனோட உயிரையே கொடுத்துட்டான். என்ன, இது எப்படி நடக்க முடியும்? மனிஷ் என்னோட ஃப்ரெண்டு. இனிமேல் நம்ம இந்த காட்டுக்குள்ளே ஒரு நிமிஷம் கூட இருக்கவே கூடாது. இங்கேருந்து உடனே வெளியே போய் ஆகணும். என் பின்னாடியே வாங்க. ஆனால் இது காட்டுக்குள்ளே போகிற வழியாச்சே. எங்களை எதுக்காக நீ இந்த பக்கம் கூட்டிகிட்டு போகிற? எதுவும் பேசாமல் என் பின்னாடியே வாங்க. அமைதியாக வாங்க. நம்மக்கிட்ட டைம் கம்மியாக இருக்குது. இது ஒரே ஷார்ட்கட் வழி. என் பின்னாடியே வாங்க.
நிர்மல் அப்புறம் வன்ஷிகா லக்ஷ் கூடவே பின்னாடியே போக ஆரம்பிச்சாங்க. லக்ஷ் அவங்க ரெண்டு பேரையும் அதே இடத்துக்கு கூட்டிட்டு போனான். அந்த இடத்துல எந்த மரங்களும் கிடையாது. நிர்மல் அப்புறம் வன்ஷிகாவுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைச்சது. அப்பதான் லக்ஷ் அங்க போய் நின்னான். லக்ஷ், நீ எதுக்காக நின்னுட்ட?
என்ன, நாம இப்போ உடனே வெளியே போயிடலாமா?
கடைசியில இந்த காட்டுல இருந்து நமக்கு எப்ப விடுதலை கிடைக்கும்?
நீ ஏன் அமைதியாக இருக்க லக்ஷ்? ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற? நம்ம வந்துட்டோமா? ஆமா வந்துட்டோம். உங்களோட கதையோட முடிவுக்கு.
லக்ஷ் தன்னுடைய முகத்துல ஒரு விசித்திரமான சிரிப்போட அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே விழுங்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் வன்ஷிகாவும் நிர்மலும் அவங்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க லக்ஷ ரொம்ப வேதனையோட பார்த்தாங்க. வன்ஷிகாவோட கண்கள்ல இருந்து ஒரு சட்டு கண்ணீர் கீழே விழுந்தது. அப்புறம் அவ லக்ஷயோட கையை பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சா.
லக்ஷ்னால அந்த விஷயத்தை புரிஞ்சிக்க முடியல. தன்னோட பேராசை நிறைஞ்ச பார்வையோட அவனோட புத்தகத்தை அவன் திறந்தான். அப்புறம் சிகப்பு பேனாவில் வேகமா எழுத ஆரம்பிச்சான்.
என் கதையோட தலைப்பு முடிவு காலம், இல்லைனா முடிவுக்கான பயணம். நீ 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 எதுக்காக சிரிக்கிற?
லக்ஷ் தன்னோட இடது கைய பார்த்தான்.
இங்க என்ன நடக்குது? என்னோட கை, என்னோட கை, என்னோட கை என்னாச்சு? இதுதான் உன்னோட புதிய கிளை, கிழக்கை. இது சாபம். நாங்க எல்லாரும் அனுபவிக்கிற மாதிரி. இங்க இருக்கிற நாங்க மரங்கள் எல்லாம் உன்ன மாதிரி கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்பட்டவங்க. எங்களை விட நீ தான் ரொம்ப பெரிய ராட்சசனா தெரிகிற. நாங்க எல்லாரும் சபிக்கப்பட்டவங்க உன்ன மாதிரியே. இப்போ நீயும் இங்கே தான் சபிக்கப்பட்ட காட்டில் இருக்க போற, உன்னோட கடைசி காலம் வர. மணிஷ், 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 என்னை காப்பாத்து.
லக்ஷ அவன் தன்னோட நண்பர்கள் எல்லாரையும் பலி கொடுத்தான் ஒரு எழுத்தாளனோட உத்வேகத்துக்காக. இப்ப அவனுடைய கூக்குரலும் அருவருப்பான புன்னகையும் மெல்ல மெல்ல அந்த நிசப்தமான காட்டுக்குள்ள அழிந்து போச்சு. அப்புறம் அந்த விருட்ச வனத்துல மறுபடியும் ஒரு அமைதி நிறைஞ்சது.